Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jain's home.
மக்கள் எல்லாருமே போய் ஜாதகம் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு நாளும் நட்சத்திரத்தை குறித்து வச்சாங்க. ஐயா இந்த நட்சத்திரத்தில் செய்யுங்க, இந்த நாளில் செய்யுங்க அப்படின்னு ஒரு வரைமுறைப்படுத்தி வச்சான். அதுல ஒரு பிரதானமான விஷயம் தான் அந்த சனி பிரதோஷம். வழக்கமான கோயில் சுத்த மாதிரிலாம் நீ சுத்த முடியாது. அதுக்குன்னு ஒரு ஆகம விதிப்படி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம உடலும் மனம் சார்ந்த விஷயம்தான். அந்த கோயில் இப்படி இடமிருந்து வலம், வலம் இருந்த இடம் வர்றதுன்றது நம்ம உடல் சார்ந்த சக்கரங்களை இயக்கக்கூடிய விஷயம்தான். அறிவியலும் ஆன்மீகமும் எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்படுறது கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். பிரதோஷ நாளில் பிரதோஷ வேலையில் போகணும். அந்த நாலு டு ஆறு அப்போ போயிட்டு உங்கள் பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவார்னு நம்பிக்கை ஒன்று. சின்ன வயசுலேயே ஒருத்தருக்கு சின்ன இந்த ஏழரை சனி வந்துச்சுன்னா அது பெரும் பாக்கியம். இருபத்தஞ்சு வயசுல வந்துச்சுன்னா இன்னும் சூப்பர் பாக்கியம். எல்லா கஷ்டத்துலையும் அந்த முப்பது வயசுக்குள்ளேயே அவன் அனுபவிச்சு பார்த்து முடிச்சிடுவான். மற்ற கிரகத்துக்கிட்ட ஒரு அபிஷேகம் பண்ணியோ ஆராதனை பண்ணியோ ஓரளவுக்கு குளிர் வைக்கலாம் மனசை. கொஞ்சம் நம்ம ஒருத்தர் போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கப்பா, கொஞ்சம் பார்த்து செய்ய ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில கிரகத்தை பண்ணலாம். ஆனால் சனீஸ்வரர் போட்ட அந்த ரெக்வஸ்ட் வேலைக்கு ஆகாது. பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது என்னன்னா, அவர் மறைச்சிட்டார் அந்த விஷயத்தை. ஆக்சுவலாக அகத்தியர் எல்லாருமே அதை பயன்படுத்திட்டீங்கன்னா உலகம் எப்படி இப்போ செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இது வரைக்கும் யாருக்குமே எக்ஸாக்ட் டைம் யாருக்குமே தெரியாது. இந்த சனி பிரதோஷ நாளில் இன்னும் கூடுதலான பலம் உண்டு. அந்த நாளில் sivan உம் ஆக்டிவேஷனாக இருப்பார், நந்தீஸ்வர பகவானும் ஆக்டிவேஷனாக இருப்பார். எல்லா தேவாதி தேவனும் ஆக்டிவேஷனாக இருந்து கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த பிரதோஷ நேரம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷ காலகட்டத்துல நம்ம விரதம் இருந்து அந்த பூஜை காலத்துல வந்து நம்ம வழிபாடு செய்யறது எவ்வளவு சிறப்பு நமக்கு தெரியும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த சனி பிரதோஷம் வந்து ரொம்பவே சிறப்பானதாக இருக்கு. இந்த சனி பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் திரு பாலாறு சுவாமிகள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம். பிரதோஷம் அப்படின்னும் போது இன்னைக்கும் நிறைய பேர் அந்த குறிப்பா அந்த நாலு மணிக்கு sivan கோவில்ல இருந்து அந்த குறிப்பிட்ட அந்த காலத்துல வழிபாடு செய்யறதை நம்மளால பார்க்க முடியுது, ரொம்ப அதீத நம்பிக்கையோட. இதுல இந்த சனி பிரதோஷத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
பிரதோஷம் அப்படின்னாவே அது பாவங்களை போக்கக்கூடிய நாள்னு அர்த்தம்.
பாற்கடலை கடைந்த போது வந்த விஷயத்தை, ஆலகால விஷயத்தை sivan அருந்திய ஒரு நாள் இந்த விஷயத்தை வரும். பிரதோஷம் ரொம்ப முக்கியமான ஒரு தினம். நமது முன்னோர்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு விசேஷத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம தெரிஞ்சியோ தெரியாமையோ அந்த நாட்களுக்குள்ள பணிகளை நம்ம செய்யும்போது அதுக்கான பலன் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்கள் கர்ம வினைப்படி தான் நடக்க போகுது. நீங்கள் இறைவனை போய் நேரில் வேணாலும் சரி வேண்டலாம் சரி, உங்கள் கர்ம வினை ஏதோ அதான் நடக்கும். அந்த கர்ம வினையிலிருந்து ஓரளவுக்கு அந்த தாக்கத்தை குறைக்கக்கூடிய வல்லமையை சித்தர்களும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு விசேஷத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ பிரதோஷம் நமது செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாள். நாம் தெரிந்தோ தெரியாமையோ ஏதாவது ஒரு பீரியடில் ஒரு பண்ண ஒரு சில விஷயம் பண்ணியிருப்போம். அதை போக்கக்கூடிய ஒரு பிரதானமான நாள் தான் அந்த பிரதோஷம்ன்றது. அந்த நாலு டு ஆறு அந்த வேலையில் நம்ம பிரதானமாக யாரை வழிபடணும்னா சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபடணும். இந்த ரெண்டு பேரும் தான் அன்றைக்கி முக்கியமான கேரக்டர். யாருன்னா அவங்க ரெண்டு பேர் தான். வழக்கமான கோயில் சுத்த மாதிரிலாம் நீ சுத்த முடியாது. அதுக்குன்னு ஒரு ஆகம விதிப்படி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம உடலும் மனம் சார்ந்த விஷயம்தான். அந்த கோயில் இப்படி இடமிருந்து வலம் வலமிருந்து இடம் வர்றதுன்றது நம்ம உடல் சார்ந்த சக்கரங்களை இயக்கக்கூடிய விஷயம்தான். அறிவியலும் ஆன்மீகமும் எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்படுறது கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். நமது முன்னோர்கள் ஒரு சில விஷயத்தை மறைபொருளாகவும் ஒரு சில விஷயத்தை நேரடியாகவும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ முன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் பண்ணிங்கன்னா, இப்போது மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு மட்டும் ஏன் சக்தி அதிகம் நம்ம சொல்கிறோன்னா, ஏன் அங்கே போய் வணங்க சொன்னாங்க? இறைவன் தான் எல்லா இடத்துலையும் இருப்பார்ல. இருந்தாலும் உங்கள் மூலிகை வாசம் அதிகம், மூலிகையுடைய விஷயங்கள் அதிகம், பிரபஞ்ச சக்தி முழுசாக இருக்கக்கூடிய இடம். இன்னும் பார்த்தீங்கன்னா பிரீத்திங் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிறக்கும் மலை மேலே ஏறும்போது. அப்போது சிந்தனை செயலும் உங்களுக்கு மெல்ல மெல்ல போக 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 போகணுன்னா குறைஞ்சி ஒரு ஒரு சமநிலைப்படும். அதுக்கான விஷயந்தான் மலை மேலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த பிரதோஷ காலத்தில் நாம் செய்த வினைகளுடைய படி நமது பாவங்களை கர்மாக்களை குறைக்கக்கூடிய விஷயத்துக்கு துணை புரிவராக சிவபெருமானும் நந்தீஸ்வர பகவானும் நம்மளுக்கு இருப்பாங்க. அதுவும் நந்தி பகவான் காதில் போயிட்டு அன்றைக்கி நம்மளுக்கு அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு நாள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சங்கடமான சூழ்நிலை விளக்கக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரு தெய்வங்கள் பிரதான தெய்வங்கள். ஒன்று சப்தகன்னி மாதாக்கள், இன்னொன்று நந்தீஸ்வர பகவான். நந்தி பகவான்கிட்ட பிரதோஷ நாளில் பிரதோஷ வேலையில் போயிட்டு நீங்கள் அவர் காதில் போயிட்டு உங்களுடைய உங்கள் கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட ஷேர் பண்ணும்போது அதுக்கான தீர்வுகளை கொடுப்பான்று இன்று வரைக்கும் நம்பப்படுற விஷயம். ஏன்னா அதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் சித்தர்களை சொன்ன அதி சூட்சமான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் தான் அந்த பவர் உண்டு. பிரதோஷ நாளில் பிரதோஷ வேலையில் போகணும், அந்த நாலு டு ஆறு அப்போ போயிட்டு உங்கள் பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவார்னு நம்பிக்கை ஒன்று. இரண்டாவது விஷயம் சனி பிரதோஷம். பொதுவாகவே பெயர்ச்சின்னு பார்த்தாவே நம்ம பிரதானமாக நினைக்கக்கூடிய பயிற்சி ரெண்டு பயிற்சி தான்.
ஒன்று சனி பயிற்சியை பற்றியும் அதிகமாக நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் குரு பயிற்சியை பற்றி பேசுவோம். சரா பாமர மக்கள் முதல் கொண்டு அரசியலாக இருந்தாலும் சரி, அம்பானியாக இருந்தாலும் சரி, உற்று நோக்கக்கூடிய விஷயங்கள் எதுனா இந்த ரெண்டு பயிற்சி தான். இப்போ தொழிலதிபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தொழில் மேம்பாடு அடையுமா, கீழே சரியுமா, மேலே போகுமா, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த பயிற்சியை நோக்கி யோசிப்பாங்க. அரசியல்வாதிகள் யோசிப்பாங்க. நடுத்தர மக்களுக்கும் அதுதான். நேற்றோட ஒரு வழியில் பார்த்துருந்தேன், திருப்பதிக்கு திருவண்ணாமலையிலேருந்து திருப்பதி நோக்கி பயணம் பண்ணுறாங்க. நடுத்தர மக்கள், சாதாரண மக்கள், ஒரு நம்பிக்கை பெருமாளை சார்ந்து இந்த இந்த வெயிலில் போகிறாங்க. நான் யோசித்தேன், எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் இவ்வளோ தூரம் கடந்து போக முடியும்? வயசானவங்க, குழந்தைங்க, எப்படி சாத்தியமாகுது? அப்போ அந்த இறை நம்பிக்கைன்றது ஒவ்வொரு உள்ளத்தில் எவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கு, அசைக்க முடியாத நம்பிக்கை. அவன் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக அவன் போகிறான். அவனுக்கு பெரிய இப்போ அந்த ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு இப்போ நான் உடனே அம்பானி ஆயிடணும், நான் மோடி ஆயிடணும், நான் கிளின்டன் ஆகணும் யாரும் நினைக்கல. அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அன்றாட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தை நோக்கி தான் பயணம் பண்ணுறான். அப்போது நம்ம நம்ம இங்கே இந்த கலாச்சாரப்படி நம்பிக்கை அப்படின்றதான் இறைவன், எல்லாமே எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை. அப்போது அந்த நம்பிக்கைக்குள்ள எந்தெந்த நாளில் எந்தெந்த விஷயத்தை செஞ்சால் அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நமக்காக நமது முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் பல கடுமையான தவங்களை மேற்கொண்டு பல வரங்களை பெற்று அந்த வரங்கள் மனிதர்களுக்கு யூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவ்வளோதான் விஷயம். அவங்க யாருமே அவங்க பெற்ற வரத்தை வந்து யாருக்குமே அவங்க பயன்படுத்தலை, மக்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ச ஸ்ரீ ராமானுஜர் சொல்லலாம். அவர் தெரிஞ்ச மந்திரத்தை நீங்கள் யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுப்பா, சொன்ன அவன் தலைவடிச்சுன்னு சொல்லும்போது இந்த உலகத்துக்கு எல்லாம் பயன்பட்டுன்னு சொல்லிட்டு யான் பெற்ற இன்பம் பெருக வையும் சொல்லிட்டு மலை மேலே போய் நின்று சொன்னார். அந்த மாதிரி எந்த சித்தர்களும் ஞானிகள் முனிவர்களுமே மக்களுக்காக தான் தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சுருக்கிறாங்க. அப்போது அந்த நந்தீஸ்வரர் பகவானை பற்றி ரொம்ப மிக அற்புதமான விஷயத்தை சித்தர்கள் மகான்கள் சொல்லியிருக்காங்க. ஐயா, அவனுக்கு ஒரு பிரச்சனையா, தயவு செஞ்சு அவர் காதில் போய் சொல்லுங்க, அவர் கேட்பாரு, அவர் ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறைவன்கிட்ட போய் சொல்லுவார். ஆனால் அவசியம் பிரதோஷ நாளத்தை பயன்படுத்துங்க. தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ பண்ணியிருப்பேன், வாழ்க்கையில் நீ தவறு பண்ணாத மனுஷங்க யாருமே இருக்க முடியாது. இந்த பிரிவில் நீ செய்யலாம்னா சென்ற பிரிவை தொடர்ச்சி தான் இந்த பிறவி பண்ணியிருப்ப. அப்போ இது போன்ற நாட்களை பயன்படுத்தியங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த கர்ம வினையை அப்படின்ற விஷயத்துக்கு முக்கியமான கிரகம் யாருன்னா சனீஸ்வர பகவான் தான் கர்மகாரகன். நாம் செய்த பாவ புண்ணியம் எல்லாத்தையுமே எடை போட்டு பார்த்து அளந்து ஒரு நீதிபதியாக இருந்து நம்மளுக்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய மகான் யாருன்னா சனீஸ்வர பகவான், ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். அப்போ அந்த சனி பிரதோஷத்துக்கு அவ்வளோ மகத்துவம். அப்போ sivan உடைய பையன் தான் அவருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நீதிமான், அவர்கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது. இங்க பிரச்சனை என்னன்னா, மற்ற கிரகத்துக்கிட்ட ஒரு அபிஷேகம் பண்ணியோ ஆராதனை பண்ணியோ ஓரளவுக்கு குளிர் வைக்கலாம் மனசை கொஞ்சம். நம்ம ஒருத்தர் போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கப்பா, கொஞ்சம் பார்த்து செய்ய ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ஒருத்தர் கிரகத்தை பண்ணலாம். ஆனால் சனீஸ்வர பகவான் அந்த ரெக்வஸ்ட் வேலைக்கு ஆகாது. யாராக இருந்தாலும் அவர் செவி சாய்க்க மாட்டார், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ஆனால் ஒரு வயசுல அவர் வந்து கொஞ்சம் சறுக்கிடுவார். சறுக்கிடுவார் மீன் கொஞ்சம் மனசு இலகிடுவார். ரொம்ப சிம்பிள் தான். உடல் ஊனமுற்றோர்கள் மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் உதவி செய்யும் போது அவர் மனசு இறங்கிடும்.
தான் பெற்ற வலிகள் வேதனை அவருக்கு தெரியும், அவர் கால் ஏன் ஊனமாச்சுன்னு அவருக்கு தெரியும். இந்த விஷயனால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்யும் போது அந்த சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவாரா, நமக்கு இருக்கிற கெடுபலனை குறைச்சி நன்மை செய்வார். அவருக்கு நீங்கள் போய் அபிஷேகம் பண்ணணும் அவசியம் இல்லை, ஆராதனை பண்ண அவசியம் இல்லை, கோயில் கட்டணும்னு அவசியம் இல்லை. இது எதுவுமே சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமே கிடையாது. அவர் சார்ந்த நபர்கள், கடுமையாக வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நபர்கள், துப்புரவு பணியாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், வேர்வை சிந்தி நினைக்கக்கூடிய தெருவோர சாலை ஓர வியாபாரிகள், இது போன்ற வறுமை நிலை இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்யும் போது கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அப்போ அந்த சனி பிரதோஷ நாளில் இன்னும் கூடுதலான பலம் உண்டு. அந்த நாளில் sivan உம் ஆக்டிவேஷனா இருப்பாரு, நந்தீஸ்வர பகவானும் ஆக்டிவேஷனா இருப்பாரு, எல்லா தேவாதி தேவனும் ஆக்டிவேஷனா இருந்து கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த பிரதோஷ நேரம். அப்போ சனிக்கிழமை சனீஸ்வரர் நாளில் நீங்க அவரை சென்று வணங்கும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, அர்த்தாசிரம சனி, இது போன்ற பல நிலைகள் உண்டு. அவருடைய நிலையில நம்ம அனுபவிப்போம். அது போன்ற தாக்கத்திலிருந்து தன்னுடைய அந்த பெரிய தாக்கத்திலிருந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை அது கொடுக்கும். இங்க பரிகாரம் எங்கேயுமே முழுசா தீர்வாக அமையாது. எந்த சூழ்நிலையும் யாராக இருந்தாலும் பரிகாரம்ன்றது அந்த சமயத்துக்கு கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். தாக்கத்திலிருந்து குறைக்கக்கூடிய விஷயமா தவிர்த்து முழுசா விளக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. பக்குவத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், இவ்வளவுதான் பரிகாரம். பரிகாரமே ஒரு மனுஷனை மாத்தோம்னா உலகம் இருக்கு, இயங்கத்துக்கான அர்த்தமே இருக்காது. ஆனா கண்டிப்பா பரிகாரம் உண்டான்னா உண்டு. விதி என்றால் விதி விலக்குன்னு உண்டு, எல்லாத்துக்குமே விதி விலக்கு உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா அந்த விலவிதிக்கு யாருக்கு பொருந்தும், எப்படி பொருந்தும் சொல்லிட்டு ஜாதக ரீதியா பார்க்க முடியும். நம்மளுக்கு அது பொருந்துமா பொருந்தாதா, நம்ம கர்மவினை எதுக்காக நம்ம பிறந்திருக்கோம், நம்ம வினை வினை எவ்வளவுதான் இருக்கு, எவ்வளவுதான் மிச்சம் மீதி நம்மகிட்ட இருக்கு, எவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு ஜாதகத்து மூலியமா பார்க்க முடியுமான்னு முடியும். சரி, மக்கள் எல்லாருமே போய் ஜாதகம் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்காக தான் சித்தில் என்ன பண்ணாங்க, ஒரு நாலு நட்சத்திரத்தை குறித்து வச்சாங்க. ஐயா இந்த நட்சத்திரத்துல செய்யுங்க, இந்த நாளில் செய்யுங்க அப்படின்னு ஒரு வரைமுறைப்படுத்தி வச்சான். அதுல ஒரு பிரதானமான விஷயம் தான் அந்த சனி பிரதோஷம். ஒவ்வொரு லைஃப்லையும் மூணு முறை மூணு ரவுண்டு வருவார். மூணாவது ரவுண்டு நம்ம டிக்கெட் வாங்குற ரவுண்டு. மூணாவது ரவுண்டு வந்துட்டோம்னா நம்ம ரெடி ஆயிடணும். ஓகே, நம்ம விசாக டைம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் பேக் எல்லாம் தூக்கி வச்சு ரெடி ஆயிடணும். அது டிஃபால்ட்னு வச்சுக்கோங்களேன். மற்ற ரெண்டு ரவுண்டும் மனிதனுக்கு முக்கியமான நாட்கள். சின்ன வயசுலேயே ஒருத்தருக்கு சின்ன இந்த ஏழரை சனி வந்துச்சுன்னா அது பெரும் பாக்கியம். இருபத்தஞ்சு வயசுல வந்துச்சுன்னா இன்னும் சூப்பர் பாக்கியம். எல்லா கஷ்டத்துலையும் அந்த முப்பது வயசுக்குள்ளேயே அவன் அனுபவிச்சு பார்த்து முடிச்சிருவான். எல்லா விஷயத்தையும் பார்த்துருவான். பை லைஃப்ல அவன் பா கடந்து போக வேண்டிய தூரங்கள் எல்லாமே அந்த கடந்துருவான்.
செகண்ட் ஹாஃப்ல நிம்மதியா இருக்கலாம்.
நிம்மதியா இருப்பான். நான் எல்லாருக்குமே இந்த சின்ன வயசு யாருக்கா ஏழரை சனி வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். பரவாயில்லையே அவன் பையன் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். அவனுக்கு அறியாத வயசுலேயே துன்பத்தை அப்படியே கடந்து போயிடுவான். நம்மளுக்கு தான் துன்பமா இருக்குமே தவிர்த்து கர்மாவை நம்ம தான் அதிகமாக அனுபவிப்போம். இப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லாம போகும், ஒரு சில பிரச்சனைனா அவனோட அதிகமாக பாதிக்கிறது பெற்றோர்கள் தான் பாதிப்பாங்க. அப்போ அங்கே நம்ம கர்மாவும் அங்கே வந்து கழியுது, அவனுடைய கர்மாவும் கழியுது. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே போகும்போது அவனுடைய வாழ்க்கை நிம்மதியான பயணமாக இருக்கும். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் தான் நீண்ட காலம் நம்மளோட டிராவல் பண்ணுற ஒரு ஒரு கிரகம். அப்போது அந்த கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு நன்மையாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை. எதிராக இருக்குது, உண்மையில எனக்கு வந்து சனி பகவான் நேசமாயிட்டாரு, அர்த்தாசிரம சனி போறாரு, கண்ட சனியா வந்துட்டாரு, பாத சனியா வந்துட்டாரு, ஜென்ம சனியா வந்துட்டாரு, நான் என்ன பண்றது தடுமாறி நிற்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அமுத சுரபி மாதிரி அச்சய பாத்திரம் தான் அந்த சனி பிரதோஷம்ன்ற நாள். அப்போ அந்த நாளில் போயிட்டு மனசார வேண்டணும், வேற எதுவும் சொல்ல தேவையில்ல. காக்கைக்கு கொஞ்சம் சாதம் வைங்க, அன்னைக்கு அன்னதானம் கொடுங்க. பொருளாதாரம் சார்ந்த உங்களுக்கு முடிஞ்சுன்னா ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். இல்லை எனக்கு பத்து பேருக்கு முடியலன்னா பத்து பேர் கொடுங்க, இல்லை ஒருத்தருக்கு முடியும்னா ஒருத்தருக்கு கொடுங்க. கடன் வாங்கி பரிகாரத்தை செய்யாதீங்க. அப்போ அந்த பிரதோஷ நாளில் பிரதோஷ வேலையில், அதுவும் சனிக்கிழமை பிரதோஷம் என்றைக்குமே விசேஷம். பொதுவான விஷயமே சனி பிரதோஷம்னாவே அது விசேஷம், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் விற்கிற வேண்டுதலை அவர் காது கொடுத்து கேட்பார் அப்படின்றது ஐதீகம். மற்றத்துல மற்ற சமயத்தை ரிசீவ் பண்ணுறாரோ இல்லையோ, இது போன்ற புண்ணியமான நாட்களில் அவங்க அதுக்காகவே இருப்பாங்க. இப்போ பொதுவாக நம்ம சொல்லுவோம், பிரம்ம முகூர்த்த நேர நேரத்தில் போய் எல்லாருமே பயன்படுத்துங்க. நம்ம அதுக்காக தான் சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க, வெடிகாலம் வந்து படிங்கப்பா, வெடிகாலம் படிங்கன்னு சொல்லுவாங்க. மறைமுகமான விஷயம், வெடிகாலம் படித்தா மட்டும் படிப்பு வருமா அப்படின்றது விஷயம் இல்லை. ஆனால் அதுதான் கான்செப்ட் என்ன இருக்குது, அந்த நேரத்தில் தேவாதி தேவர்களும் எல்லாருமே ஐக்கியமாகி நின்று நம்மளுக்கு வரத்தை தரக்கூடிய நாள். அப்போ இல்லைன்னு அவங்களால சொல்ல முடியாத ஒரு நாள் இருக்குது அவங்களுக்கு. இங்கே பிரச்சனை என்னன்னா, அவங்க எதையுமே மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அகத்திய முடிவு ஏற்படுத்திட்டார். பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது என்னன்னா, அவர் மறைச்சிட்டார் அந்த விஷயத்தை. அகத்தியர் ஆக்சுவலாக அகத்தியர் எல்லாருமே அதை பயன்படுத்திட்டீங்கன்னா உலகம் எப்படிப்பா செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இது வரைக்கும் யாருக்குமே எக்ஸாக்ட் டைம் யாருக்குமே தெரியாது. பிரம்ம முகூர்த்த நேரம் எக்ஸாக்ட் டைம் தெரியாது. ஆனாலும் அகத்தியர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்படியாவது மக்களுக்கு போய் கொண்டு போய் சேரணும், கொஞ்சமாக போய் சேரட்டும் சொல்லிட்டு தான் அந்த முன்னாடி பின்னாடி நாலு டு அஞ்சரை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அதுக்குள்ள ஒரு நேரம் தான் இருக்கு.
ஒரு நேரம் தான், எக்ஸாக்டா தெரியாது.
இது யாருக்குமே தெரியும், யாருக்குமே தெரியாது. அகத்தியருக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், எது அந்த கரெக்டான நேரம் சொல்லிட்டு. ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, மக்கள் பயன்படுத்துமே சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை விட்டாரு. சரி பார்ப்பா, இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள நீ அமைதியா இருந்து ஒரு சில விஷயம் பண்ணா உனக்கு கேட்டது கிடைக்கும். அது படிப்பா இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி, உனக்கு கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்கள் வேண்டும் போது கேட்டவரையும் கிடைக்குமானா கிடைக்கும். ஏன்னா அந்த வரத்துக்கு தரத்துக்காக தான் அவங்க எல்லாம் ஒன்றா சங்கமிக்கிறாங்க. அப்போ இது போன்ற சூட்சமான விஷயங்கள்ல அதிசூட்சமான விஷயம் தான் சனி பிரதோஷம். யா அதாவது பொதுவாக காரணமே தெரியலனாலும் பிரதோஷம் நல்ல கூட்ட கோயில் அதிகமாக இருக்கும்.
ஆமா,
அவங்கள பற்றி முழுமையான விஷயம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இன்னைக்கு போனால் ஒரு விஷயம் நடக்கும்பா கண்டிப்பாக போயிடுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இருந்தால் சனி பிரதோஷ நாள். சனி பிரதோஷம்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ரொம்ப ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆனந்த நிலை வந்துடும். ஏன்னா அதை அனுபவிச்சுன்னு மட்டும் தான் தெரியும். சப்போஸ் இந்த ஒரு சனி பிரதோஷம் போறாரு, ஒரு வேண்டுதல் அவர் வைக்கிறாரு, அவர் கர்ம வினைப்படி நல்ல நேரம் நல்லா இருந்துச்சுன்னா உண்மையான அந்த வேண்டுதல் நிறைவேறும், டக்கு நிறைவேறிடும். இல்லை அதுக்கு அடுத்த வாரமாக நிறைவேறும். அப்போ அவருக்கு ஆத்மார்த்தம், ஆமா ஒரு ஆத்மார்த்தமா ஒரு பாண்டிங் வந்துடும் அவங்களுக்குள்ள. பரவாயில்ல, சிவபெருமான் நம்ம சொன்னதை செவிசாச்சிட்டாரு. அதாவது சொல்லுவாங்கல்ல, சாமி கண்ணு ஊத்திடுன்னு சொல்லிட்டு. அது இயல்பாக சொல்லக்கூடிய விஷயம் நம்ம மறைபொருளாக தான் சொல்லி வச்சாங்க. ஐயா வேப்ப மரத்தில் போய் படுக்காத, புளிய மரத்தில் படுக்காத அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சில விஷயம் ஏன் சொல்லி வச்சாங்கன்னா, நம்ம ஒழுக்கத்தோடு இருக்கணுன்றதுக்காக தான் சொல்லக்கூடிய விஷயம்தான். அப்போது அதுக்கப்புறம் ஒரு ஒரு வயசுக்கு மேலே நம்ம தெரிஞ்சுக்குவோம், ஏன் அது நம்ம முன்னோர்கள் அப்படி சொன்னாங்க, எதுக்காக பொட்டு வச்சு சொன்னாங்க, எதுக்காக வந்து அந்த காலத்தில் ஒரு கறி நீங்கள் அசைவ உணவு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது ஒரு அடுப்பு கறியை போட்டு தான் கூட அனுப்புவாங்க.
இன்றளவும் கிராமப்புறங்களும் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் அந்த விஷயம். நீங்கள் அசைவ பொருளை கொண்டு போகும்போது கண்டிப்பாக ஒரு அடுப்பு கறி போடாமல் அனுப்ப மாட்டாங்க யாராக இருந்தாலும். ஏன்னா அந்த தீய சக்திகளை தடுக்கக்கூடிய சக்தி அடுப்பு கறிக்கு உண்டு. சமையல் ரூம் வந்து மகாலட்சுமியுடைய பொறுப்பு, அங்கே இருக்கிற விஷய பொறுப்புகளுக்கு இந்த தீய சக்தி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டுன்னு ஒரு கறியை போட்டு அனுப்புவாங்க. அது பாதுகாக்கணும்னு நம்பினாங்க, அப்படியே நடந்துச்சு. எந்த முனியும் வந்து பிடிக்காது, பேய் பிசாசு பிடிக்காது, கெட்ட துர்சக்திகள் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு பயணித்த காலம் உண்டு. இந்த ஒரு நடைமுறை நடைமுறையில் இருக்குது. அப்போ முன்னோர்கள் எந்த விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லி வச்சுக்கிறாங்க, நமக்காக தான் சொல்லி வச்சிருக்காங்க, மறைக்கலை எதையும். அப்போ அந்த போல நாட்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதில் இப்போ வரக்கூடிய இந்த சனி பிரதோஷனால எல்லாரும் பயன்படுத்தணும். நீங்கள் எதுவுமே பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. அந்த நாளில் ஒரு அகவிளக்கு போட்டு சிவபெருமானை வழிபடுங்க. ஒரு அகவிளக்கு போடுங்க அகவிளக்கு, இல்லை ரெண்டு போடுங்க, பத்து போடுங்க. உங்கள் பொருளாதார சூழ்நிலை எப்படியோ அப்படி போடுங்க. கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க. ஐயா நீ பிரதோஷ நாளில் போயிட்டு நான் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நல்லா பிரம்மாண்டமாக சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம்னா என் பாவத்தெல்லாம் போயிடுவாருன்னா பத்து விசா போக மாட்டார். பாவம் கூடுதல் தான் ஆகும். உங்கள் உழைச்ச பணம் பத்து ரூபா இருந்தா எடுத்துன்னு போயிட்டு பத்து ரூபாய்க்கு ரெண்டு சூடத்தை வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு கற்பூரத்தை கொடுத்துட்டு ஒரு வத்தியை கொடுத்துட்டு ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணிட்டு போனீங்கன்னா அதுதான் இறைவன் எதிர்பார்ப்பாரு. எனக்கு நீ இந்த மாதிரிலாம் எடுத்துன்னு வந்து எனக்கு பண்ணனா நான் இப்படிலாம் செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு எந்த இறைவனும் உங்களுக்கு உறுதிமொழி தரல. எந்த இறைவனும் எனக்கு அபிஷேகம் வேணும் ஆராதனை வேணும்னு கேட்கல. நம்ம திருப்திக்காக நம்ம செய்கிறோம். ஏற்கனவே முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஐயா அதெல்லாம் தேன் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு செல்வம் சேரும், சந்தன அபிஷேகம் செய்யும்போது அவரோட மனசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சித்தர்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறான். ஐயா ஒருத்தர் எப்படியெல்லாம் நம்ம கவர முடியும், எப்படியெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சுக்க முடியும், அது இறைவனாக இருந்தாலும் அவர் எப்படி சாந்தி பண்ணணும் அப்படின்ற சூட்சமத்தை அவங்க சித்தர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஐயா நீ வீணையை வாசினா போதும், sivan ஐ வந்து நின்றுடுவாரு, அவர் மியூசிக் அடிமை, நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, sivan ஐ வந்து நீ ஆராதனை பண்ணாலும் இருந்தாலும் ஓடி வந்துடுவாரு, கேட்ட வரத்தை கொடுத்துருவாரு, நீ ரொம்ப எளிமையா போவியா, டக்குன்னு போய் sivan ஐ போய் பிடிக்க முடியல, டக்குன்னு முருகப்பெருமானை பிடிச்சிட்டு அப்படி sivan கிட்ட போப்பா, ஈஸியாக அவனை அட்டாக் பண்ணிடுவாரு, ஈஸியாக நீ இப்போ அட்டாச்மெண்ட் ஆயிடலாம். sivan ஐ பிடிக்கணும்னா முருகப்பெருமான் வணங்கினா sivan ஐ பிடிச்சிடலாம், ஏன்னா அவருடைய அம்சம் இவரு. இப்படி நமக்கு சித்தர்கள் எளிமையான வழிமுறையை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அதனுடைய முக்கியமான விஷயம் தான் சனி பிரதோஷம். எந்த சூழ்நிலையும் எந்த நாள் வந்தாலும் இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. இது போன்ற விசேஷமான நாட்களில் தான் ஏற்கனவே சக்தி பெற்ற நபர்கள் எல்லாமே நமக்கு சக்தி தரத்துக்காக அருவமாக வந்து நம்ம வீட்டை நிற்பாங்க. யாருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இவனுடைய கர்ம நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி பார்ப்பாங்க. இவன் ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை கேட்டுன்னு இருக்கான், இவனுக்கு கொடுத்துக்கான வாய்ப்பு எப்போ இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. கடவுள் ஏன் கல்லானான்னா அது காரணம் இதுதான். அவன் கல்லா போனதுக்கு கர்மவனை யாராலையும் எதுவும் அழிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு இறைவனுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்னதான் கூப்பாடப்பட்டாலும் கல்லாக தான் உட்காந்துக்க முடியும் அவரால். ஏன்னா முடியாதுன்றது அவருக்கு தெரியாது. ஏதப்பட்ட விதி ஏதோ அவருக்கு அந்த விதி பொருந்தும். ஆனாலும் ஒரு விளக்காக சரி மனசு திருந்திட்டான், இனிமேல் தவறு செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான், அப்போ நம்ம கிட்ட இந்த வேண்டான போது அப்போ நந்தி பகவான் போய் சொல்லுவார், இறைவா இவ்வளோ பேர் நீ வந்தாங்க, இவ்வளோ கோரிக்கை வச்சிருக்காங்க, நீண்ட நாள நிலவி எனக்கெல்லாம் வராங்க, கொஞ்சம் கருணை காமிங்கன்னா கருணையே ஒரே தான் சிவபெருமான். sivan கிட்ட வந்து ஈஸியாக நீங்கள் வரத்தை வாங்கி அவரு அவர் தலை மேலே கை வச்சு வரலாறுலாம் உண்டு.
ரொம்ப ஏமாளி sivan, கேட்டதை வந்து டக்குன்னு கொடுத்துருவாரு. கடைசியில் அவரே அவஸ்தைப்படுவார், அவரே பிச்சை எடுப்பார், எல்லாத்தையும் பண்ணுவார். ஈஸியான அக்சசபிள் பொருள் நம்ம யாருன்னா சிவபெருமானை ஈஸியாக நீங்கள் பிடிச்சிடலாம். கேட்ட வரத்தை உடனடியாக கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். கர்மா பற்றி கவலைப்பட மாட்டார். நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் உன் பாடு போகணும்னு அனுப்பிச்சிடுவார். அப்போ நந்தீஸ்வரர் போய் சொல்லும்போது இறைவன் எல்லாத்தையும் கேட்டுவார். அப்படியாப்பா இவ்வளோ பேர் வந்தாங்களா, கேட்டாங்களா, சரிப்பா ஒரு கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சின்ன விடிவு காலத்தை கொடுத்துட்டாங்கன்னா ஒருத்தருடைய லைஃப் ஸ்டைல் மாறப்போகுது. அதிகபட்சம் ஒருத்தர் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இப்போ கேட்க போகிறாங்க, இல்லை வீடு வேணும் கேட்க போகிறாங்க, இல்லை நல்ல வேலை வேணும் கேட்க போகிறாங்க. இவ்வளோதான் அதிகபட்ச கோரிக்கை இருக்குது ஒரு மனுஷனுக்கு. நிம்மதியான வாழ்க்கை வேணும், ஒரு ஏஜ் மேலே நிம்மதியாக வாழ்க்கை கொடுப்பா, இல்லை நிம்மதியாக மேலே போகிறதுக்கான விஷயத்தை கொடுப்பா அப்படின்னு அந்த வயசுக்கு அதிகபட்சம் அவ்வளோதான்.
பத்து கூட அதிகபட்சம் நினைக்கிறேன்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு கோரிக்கை இருக்க போகுது. புதுசாக ஒன்று இருக்க போகிறது இல்லை. யாராக இருந்தாலும் அந்தந்த வயதில் என்னென்ன உணர்வு தோணுமோ அதுதான் அங்கே தோணும். அப்போது அந்த உணர்வுபூர்வமான விஷயம் எதுன்னா ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஐயா உனக்கு இந்த வேலை தேவையா, இது தேவை, நீங்கள் இந்த தெய்வத்தை வணங்கும் போது நல்லது கிடைக்கும், இந்த வழியில் நீங்கள் ஃபாலோ பண்ண நல்லது கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு வழிகாட்டக்கூடிய நபர்களாக தான் குருமார்கள் ஜோதிடர்கள் இருக்காங்க. இவங்களாலே எல்லாம் மாற்ற முடியுமானா யாராலையுமே எதுவும் மாற்ற முடியாது. எல்லா விஷயமும் குறைக்க முடியும். இப்போ உங்கள் கர்மாவை குறைக்கிறதுக்கு நீங்கள் சனி பிரதோஷம் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அன்றைய நாளை நீங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது உங்களுக்கு கர்ம பலன் எதுவாக இருந்தாலும் சற்று குறையும். அவங்களுடைய வாழ்த்துக்களை பெறும்போது உங்கள் கர்ம பலன் குறையும், கர்மா குறையும். இங்கே நம்ம வந்து ஒரு பாவத்தை சேர்த்துக்கிறதை விட ஏற்கனவே இருந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தரணும். அப்போ அதனுடைய ஒரு பகுதி தான் பிரதோஷ நேரம், பிரதோஷ நாள், பிரதோஷ வேலை. அப்போ இந்த நாளில் உங்களுடைய நியாயமான கோரிக்கையை நந்தி பகவான்கிட்ட வைக்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் சரி பிரதோஷம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேகமாக உங்க கோரிக்கை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை அந்த சிவபெருமான் உங்களுக்கு உருவாக்கி தருவார்.
நிச்சயமா. ஏன்னா எல்லாருக்குமே என்ன பாவம் பண்ணணும், நான் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான வழியை தான் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வழியா சனி பிரதோஷ காலம் இருக்கு.
கண்டிப்பா அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா ஔவையார் சொல்லியிருக்காங்க, இட்டார் பெரியோர் இடாதார் இடியுடுத்தல்னு சொல்லியிருக்காங்க. தானத்தில் மிக சிறந்த தானம் அன்னதானம் தான், அதுதான் பிரதானம். மற்ற எல்லாம் அப்புறம் தான். இன்னைக்கு ரத்த தானம் பற்றி அதிகமாக பேசுகிறோம், விழிப்புணர்வோட பேசுகிறோம், அது நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒருத்தருடைய பசி ஆறணும் அப்படின்றது தான் அங்கே அன்னதானம்ன்றது பிரதானமாக வச்சாங்க. அதனால தான் வாழும் ஞானியாக கடைசி வரைக்கும் இருந்த வள்ளல் பெருமான்னு சொன்ன விஷயம் என்னன்னா, ஆயிரம் தான் அவன் தவம் மேற்கொண்டாலும் அடிவேறி பசிக்கும் அவனுக்கு. இந்த அனலை குறைக்கிறதுக்கு முதல்ல அவன் சோறு போடணும் தான் இன்னி வரைக்கும் அணையாவோட கூட சோறு அங்கே போட்டுருக்காங்க. இன்னி வரைக்கும் நடைமுறை விஷயம் விஷயம் அவன் எவ்வளோ பெரிய கடும் தவம் புரிஞ்சாலும், எவ்வளோ ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ இருந்தாலும் சரி, அவனுக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குதுப்பா, அந்த அனலை வந்து போக்கி ஆகணும். அப்போ அந்த உணவுன்றது ஒரு வேளையாவது கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னி வரைக்கும் அணையா விளக்கு அங்கே இருக்குது. அப்போ நீங்கள் அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்த இது போன்ற நாட்களையாவது கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்க கர்ம குறைஞ்சே தீரும். இதை நம்ம சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அனுபவத்தை சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். அதனால நீங்க அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவீங்களோ ஆராதனை பண்ணுவீங்களோ அது உங்க விஷயம். ஆனால் அன்றைய இது போன்ற சனி பிரதோஷ நாள்ல, பிரதோஷ நாள்ல, சோமவார நாள்ல உங்களால் முடிஞ்ச மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. கல்வி சார்ந்த உதவிகளை செய்யுங்க. அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு ஏதாவது முடியுமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த உதவி மட்டும்தான் உங்களுக்கு காப்பாற்றும். சொல்லுவாங்கல்ல, தர்மம் தலை காக்கும், தலைக்கு வந்து தலைப்பாடு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இது போன்ற சின்ன சின்ன உதவிகள் தான் உங்க தலையெழுத்தை லேசா மாற்றி அமைக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த மாதிரி குறிப்பிட்ட நாள்ல உதவி செய்வதை பிரதானமாக மேற்கொண்டீங்கன்னா உங்க லைஃபும் நல்லா இருக்கும், உங்க சந்ததியின் லைஃபும் நல்லா இருக்கும்.
நம்மளுடைய கர்ம வினைகளை போக்கக்கூடிய இந்த சனி பிரதோஷத்தினுடைய வழிபாடு, இதனுடைய சிறப்புகள் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி.
கண்டிப்பா.